அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மாளிகைகள், அல்லாஹுடைய மாளிகைகள் அலங்கார விளக்குகளால் அந்நியர்களை போன்று அலங்கரிக்கப்பட்டு பள்ளிக்கு சேருகிற காசுகள் எல்லாம் வீண் விரயமாக்கப்பட்டு வீதிகள் எல்லாம் திருவிழா கோலங்கள் பூண்டு இப்படி ஒரு கலாச்சாரம் நடுநிலையாக சிந்திக்கிற, மார்க்கத்தை அதன் சட்டத்திட்டங்களை விளங்காமல் மனச்சாட்சியோடு சிந்திக்கிற என் ஈமானிய உறவுகளே, உள்ளத்தில் கை வைத்து கேளுங்களேன், இது மார்க்கமாக இருக்க முடியுமா? மார்க்கமாக இருக்க முடியுமா? அல்லாஹுடைய மாளிகையை சுற்றி கடைத்தெருக்கள் உருவாக்கி அந்த கடைத்தெருக்களில் ஆண்களும் பெண்களுமாக அரைகுறை ஆடைகளோடு அனாச்சாரமாக மிக கேவலமாக வலம் வருகிற காட்சிகள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று வாங்கு சத்தம் கேட்கிற பொழுதும் கூட கடற்கரைகளிலும் கடையோரங்களிலும் ஏனைய மூலை முடுக்குகளிலும் உட்கார்ந்திருந்து கொண்டு இந்த வாக்கு சத்தங்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிற ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை இந்த வாழ்ந்த மார்க்கத்தில் இருக்க முடியுமா சகோதரர்களே? இந்த மார்க்கத்தில் இருக்க முடியுமா? பகுத்தறிவோடு சிந்திக்க தூண்டுகிற ஒரு மார்க்கத்தில் அன்புக்குரியவர்களே, போர்த்தி இருக்கிற போர்வைக்கும் நாட்டி இருக்கிற கட்டைக்கும் யார் இருக்கிறார்கள் என்ற வரலாறே தெரியாத கபர்களுக்கும் சந்தனம் பூசுகிறோமே, அதை விழாக்களாக கொண்டாடுகிறோமே. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கிருக்கிறோம் நாம்? என்ன சிந்தனையோடு இருக்கிறோம்? இதில் என்ன ஆன்மீகம் இருக்க முடியும் அன்புக்குரிய சகோதரர்களே? என்ன தக்குவா இருக்க முடியும்? வாங்கு சத்தம் கேட்ட பொழுது பள்ளிவாசலுக்கு போய் தொழுகை நடத்த முடியாத, தொழ முடியாத ஒரு சமுதாயத்தில் என்ன தக்குவாவை எதிர்பார்க்க முடியும் அன்புக்குரியவர்களே? போர்வைகளால் போர்த்திக் கொண்டு அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு முன்னால் சுஜூது செய்வதை வழக்கமாக எதிர்பார்க்கிற ஒரு சமுதாயத்திற்கு முன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன ஆன்மீகம் வந்துவிடப் போகிறது? வெறும் கடைத்தெருக்களுக்காக, அதில் வருகிற லட்ச வருமானங்களுக்காக, அதில் கிடைக்கிற சில கோடிகளுக்காக பள்ளிவாசல் நிர்வாகங்கள் என்ற பெயரில் அல்லாஹுடைய மாளிகையை விலை பேசி வித்துக் கொண்டிருக்கிற, அல்லாஹுடைய மாளிகையை வியாபார தலங்களாக மாற்றிக் கொண்டிருக்கிற ஈமானிய உறவுகள் அன்புக்குரியவர்களை சிந்திக்க வேண்டும். இதில் என்ன ஆன்மீகம் வந்துவிடப் போகிறது? இதில் என்ன தக்குவா விளைந்து விடப் போகிறது? இதில் என்ன இறை நெருக்கம் கிடைத்து விடப் போகிறது? மின்சார விளக்குகளும் கம்பங்களில் ஏற்றுகிற கொடிகளும் அதில் சொல்லப்படுகிற ஒரு சில வார்த்தைகளும் தான் தக்குவாவும் ஈமானும் என்றால், அல்லாஹுவின் தூதருடைய போராட்டம், அல்லாஹுவின் தூதரின் தோழர்களுடைய போராட்டம் இந்த உலகில் எதை சகோதரர்களை சாதித்தது?
எதை சாதித்தது? காபத்துல்லாஹ்வை அலங்கரித்து, காபத்துல்லாஹ்வை அலங்கரித்து இறந்து போன 4 பேருடைய பெயரை வைத்து அல்லாஹுவின் தூதரும் ஒரு விழாவை கொண்டாடி இருந்தால் மக்கத்து சமுதாயம் அல்லாஹுவின் தூதரை தலைமேல் வைத்தல்லவா கொண்டாடி இருக்கும். மக்கத்து சமுதாயம் அல்லாஹுவின் தூதரை பெரும் ஜனாதிபதியாக வல்லவா அரங்கேற்றி இருக்கும். ஒரு சமுதாய தலைவராக அல்லவா தூக்கி பிடித்திருக்கும். உடைத்தெறிந்தார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சித்தாந்தங்களை தானே உடைத்தெறிந்தார்கள், இந்த சின்ன பிள்ளைத்தனங்களை தானே உடைத்தெறிந்தார்கள், இந்த மோசமான நம்பிக்கைகளை தானே இந்த பூமியில் இல்லாதொழிக்க வந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இறை நேசர்கள் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, இந்த பூமியில் அல்லாஹ் இறை நேசர்களாக ஒரு சமுதாயத்தை முத்திரை குத்தினான் தெரியுமா? சஹாபா சமுதாயம் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்ட, அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்ட ஒரு சமுதாயம். ஏன் சகோதரர்களே அந்த சமுதாயத்தை இந்த உலகம் இப்படியெல்லாம் விழா கொண்டாடவில்லை? எங்காவது ஒரு இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரால் ஒரு தரீக்கா இருக்கிறதா? உமரியா தரீக்கா என்று ஒன்று இருக்கிறதா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயரால் ஒரு தரீக்கா இருக்கிறதா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயரால் ஒரு தரீக்கா இருக்கிறதா? தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயரால் ஒரு தரீக்கா இருக்கிறதா? சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயரால் ஒரு தரீக்கா இருக்கிறதா? அபூ ஹுரைராவுடைய பெயரால் இருக்கிறதா? ஆயிஷாவுடைய பெயரால் இருக்கிறதா? கதீஜாவுடைய பெயரால் இருக்கிறதா? ரலியல்லாஹு அன்ஹும். அன்புக்குரியவர்களே, இவர்களை எல்லாம் கொண்டாடாத சமுதாயம் ஏன் பின்வந்தவர்களை சில நேரம் சில இடங்களில் இருக்கிற தவறுகள் கூட ஒருவருக்கு ஒரே நேரத்தில் 2-3 இடங்களில் கபறுகள் வைத்து அனாச்சாரம் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறோமே, அதை பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமே, அதற்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறோமே. என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுக்காக இங்கு வந்திருக்கிற சகோதரர்கள், இதில் ஈடுபடுகிற சகோதரர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் சகோதரர்களை, பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்கள் எங்களுடைய கடமை, யா அல்லாஹ், இதில் யாரெல்லாம் ஊறி போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுத்து விடு என்கிற பிரார்த்தனையை தவிர வேறு கிடையாது. ஏனென்றால் இன்று நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே வெறும் விதண்டாவாதங்களாக, வெறும் விதண்டாவாதங்களாக, நீ என்ன சொல்வது நான் செய்து காட்டுகிறேன் என்கிற நிகழ்வுகளாகவே இன்று ஏட்டிக்கு போட்டியாக அரங்கேறிக் கொண்டிருக்கிற ஒரு சூழல் தான். என் ஈமானிய சகோதரர்களே, இவைகளெல்லாம் வெறுமனே நாங்கள் எங்களால் செய்ய முடியாமல் வெறுக்கவில்லை. இதோ இப்படி ஒரு நிகழ்வை அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ அமுல்படுத்தி இருந்தால் இந்த பள்ளிவாசல் கூட இன்று மிக பெரும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் இது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய வழிமுறையாக இருந்திருந்தால் அவர்களை விட மிக சிறப்பாக, மிக கண்ணியமாக, மிக அலங்காரத்தோடு கோலாகலமாக கொண்டாடுகிற சமுதாயமாக நாம் இருந்திருப்போம். ஏனென்றால் நாம் நேசிப்பது, உயிரை விட மேலாக நேசிப்பது அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும். அவர்கள் வெறுக்கிற காரியங்களை, அவர்கள் கூடாது என்ற விஷயங்களை எங்களால் உணர்வு பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அல்லாஹுக்காக அதை வெறுக்கிறோம். அல்லாஹுவின் தூதரை நேசித்த காரணத்தினால் வெறுக்கிறோம் என்பதற்காகத்தான் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த விஷயங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, இப்படியான சபைகளுக்கு போகக்கூடாது. நாம் முசுப்பாத்திக்காக போனாலும், நாம் சாமான் வாங்கத்தான் போறோம் என்று போனாலும், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மிக முக்கியமான வசனம், அன் இதா சமிஅதும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா அவ் யுஸ்தஹ்ஸஉ பிஹா ஃபலா தகூது மாஹும். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் நிராகரிக்கப்படுகிற இடங்கள், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் பரிகாசிக்கப்படுகிற இடங்களை நீங்கள் செவியுற்றால், அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வ அன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்குரியது, பள்ளியில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். பள்ளிவாசலில் உட்கார்ந்து பள்ளிவாசலில் மைக்கு போட்டு யா சாஹிபன் நூரானி என்று அழைக்கிறோமே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யா ஷாஹல் ஹமீத் என்று அழைக்கிறோமே, யா குதுபல் மஜீத், யா காதிர் முராது ஹாசில் என்று அழைக்கிறோமே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான் பள்ளிவாசலில் அவனை தவிர வேறு யாரையும் அழைக்காது. இது அல்லாஹ்வுடைய வேத வசனத்தை நிராகரிக்கிற இடமா இல்லையா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் இசை ஹராமாக்கப்பட்ட இசை பள்ளிவாசல் ஸ்பீக்கரில் போட்டப்பட்டு பாட்டு போகுது. ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், ஒரு கூட்டம் வரும், அவர்கள் ஜினாவை ஹலாலாக்குவார்கள், பட்டை ஹலாலாக்குவார்கள், சாராயத்தை ஹலாலாக்குவார்கள், இசை கருவிகளை ஹலாலாக்குவார்கள். புகாரில் வரக்கூடிய செய்தி, முஅல்லக்கான செய்தி. இசை கருவிகள் ஹலாலாக்கப்படும். இசை ஹராம், தெளிவான ஹராம். எத்தனையோ ஆயத்துக்களையும் குர்ஆன் ஹதீஸ்களையும் பார்க்கிறோம். அந்த இசை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் போட்டு கேலி கூத்து நடக்கிறது. இன்னும் ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி மசாஜிதுஹா, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் பள்ளிவாசல்கள். வ அப்கலுல் பிலாதி அஸ்வாகுஹா, அல்லாஹ்வுக்கு மிக கோபம் வார இடம் சந்தைகள், வியாபார ஸ்தலங்கள். ரெண்டும் ஒரு இடத்துல நடக்குது. பள்ளிவாசல்ல தொழுகை நடக்கிறது, வெளியில் கூத்து நடக்கிறது. பள்ளிவாசலில் தொழுகை நடக்கிறது, வெளியில் அனாச்சாரம் நடக்கிறது. பள்ளிவாசலில் தொழுகைக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது, தொழுகை புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் கேலிக்குள்ளாக்கப்படுகிறது. இப்படியான சபைகளை நீங்கள் செவியுற்றால் ஃபலா தகூதுமாஹும், அவர்களோடு போய் உட்காராதீர்கள். அந்த சபைக்கு நீங்க என்ன காரணத்துக்கும் போகக்கூடாது. சாமான் வாங்கல, புள்ளைய கூட்டிட்டு போறேன், முஸ்பாத்திக்கு போறேன், இந்த எந்த கதையும் விடுபடாது. அப்படி போனால் அல்லாஹ் வசனத்தை முடிக்கல, பின்னாடி சொல்றான், இன்னக்கும் இதன் மிஸ்லுஹும், நீங்களும் பாவத்தில் அவர்களோடு சமனானவர்கள், உங்களுக்கும் அதே பாவத்தை எழுதுவோம்.
நீங்க போய் அங்க உட்கார்ந்தாலே காணும், கலந்து கொண்டாலே காணும், நீங்களும் அவர்களை போன்றுதான் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கும். எனவே இப்படியான சபைகளை புறக்கணிப்போம், சத்தியத்தை படிப்போம். குர்ஆனும் ஹதீஸும் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது. ஆதாரங்கள் வாயிலாக இந்த மார்க்கத்தை புரிவோம், அதன் அடிப்படையில் செயற்படுவோம்.